அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 29/6/2024 சனிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாகவும் வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவும் கஷ்டங்கள் குறையக்கூடிய நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல ஆஞ்சநேய பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆனி மாதம் 15ஆம் நாள். இன்று மாலை வரை தேய்பிறை அஷ்டமி இருக்கின்றது. இன்று மாலை 3:58 வரை அஷ்டமி திதியும் அதன் பின்னர் நவமி திதியும் உள்ளது. இன்று காலை 10:46 வரை உத்திரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் ரேவதி நட்சத்திரமும் உள்ளது. இன்று காலை 10:46 வரை சித்தயோகமும் அதன் பின்னர் மரணயோகம் உள்ள நாள். இன்று மகம் மற்றும் பூர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் உள்ளது. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். சின்ன சின்ன விஷயங்களுக்காக கவலைப்படுறதுல அர்த்தம் இல்லை. டென்ஷனை குறைக்க வேண்டும். எது நடக்குமோ அது நல்லபடியாக நடக்குங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்க வேண்டிய நாள். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தாய் வழி உறவுகளால் நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். வியாபாரத்தில், தொழில் போன்றவற்றில் புது முயற்சிகள் கைகூடும். திருமணத்துக்காக நல்ல வரன்களை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 9. ரிஷபராசி அன்பர்களே, மன உறுதியோடு இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகளை தரும். சின்ன சின்ன யோகங்கள் இருக்கும். கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனைகள் குறையும்.
தந்தை வழியில் சில நன்மைகள் நடக்கும். சொத்து பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு இருந்த மறைமுக போட்டிகள் குறையும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருந்தங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 3. மிதுனம் ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். வீட்டிலே சில குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. பெரியோருடன் முதியோர்களுடன் அனுசரணையாக செல்ல வேண்டிய நாள். கடன் விஷயத்திலே நல்ல செய்திகள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்திலே இருந்த போட்டிகள் குறையும். கல்யாணம், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் வீட்டில் நடப்பதற்கான நல்ல சமிக்கைகள், அறிகுறிகள், சகுனங்கள் தென்படும் நாள். மாணவர்கள் பரீட்சைகளிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள், நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 5. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, மனக்குழப்பங்கள் தீரும் நாள். டென்ஷன்கள் குறையும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கும். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஆசிரியர்கள், கல்வி நிறுவனங்களில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சொந்தமாக வீடு வாங்க வேண்டும், இடம் வாங்க வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். நடக்குமா நடக்காதா அப்படின்னு இருந்த சில விஷயங்கள் திடீர்னு நடக்கும். அப்படிப்பட்ட நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 7. சிம்மம் ராசி அன்பர்களே, ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். திடீர் மருத்துவ செலவுகள் உண்டு. பெற்றோர், முதியவர்கள், பெரியவர்களுடைய ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் விஷயத்திலே கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது நல்லது. மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் சுயஜாதகத்தில் அனுகூலமான தசா தசாபுத்தி இருந்தால் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். வெளிநாட்டிலே வேலை பார்ப்போருக்கும் சில பிரச்சனைகள் வந்து சேரும். தாய்நாடு திரும்புவோருக்கு சில தடை தாமதங்கள் வந்து சேரும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் அனுகூலத்தை பெறக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் பெற, தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் 4. கன்னிராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. புதன் பகவானால் பொருளாதார விஷயங்களிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். வியாழ பகவானால் வியாபாரம், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டிலே பிள்ளைகளின் சுபகாரியங்கள் விஷயங்களிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களும் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். மாலை நேரத்தின் பின்னே வீட்டிலே சில குழப்பங்கள், பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாத பொருளை வாங்கி குவிக்கக்கூடாது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலுமே கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 3. துலாம் ராசி அன்பர்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். அஷ்டமத்து குருவினால் சில விரயங்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்திலே ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். பிஸ்னஸ் பார்ட்னர்களுடனும் சில பிரச்சனைகள் வந்து போகும். டைவர்ஸ்க்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், தகவல்கள் வந்து சேரும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல தகவல்கள் உண்டு. மாணவர்கள் உங்களுக்கு பிடித்தமான கோர்ஸ் படிப்பதற்கான வாய்ப்புகள் வரும். மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், மருத்துவர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள்.
வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு யோகத்தை தரும். வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் யோகத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 9. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். புதன் பகவானால் நிலம், மனை, இடம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும், லாபத்தை கொடுக்கும். வியாபாரிகள், தொழிலதிபர்கள் புது ஸ்ட்ராட்டஜி மூலமாக நல்ல லாபம் பெறுவீர்கள். மாணவர்கள் வெளிநாட்டிலே போய் படிக்கணும் அப்படின்னு இருக்கிற மாணவர்களுக்கு முயற்சியிலே அனுகூலம் கிடைக்கும். சொந்தமாக வெளிநாட்டிலே தொழில் தொடங்கணும் அல்லது ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் நினைப்பவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகள், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய நல்ல சிந்தனைகள் வரக்கூடிய நாள். பயணங்கள் நன்மையை தரும். சிலருக்கு புது முயற்சிகளிலே சில தடைகள், தாமதங்கள் வந்தாலும் முடிவு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி முன்னேற வேண்டிய நாள். கொடுக்கல் வாங்கல்களிலே சில ஏமாற்றங்கள் வந்து சேரும். கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். புது கடன் வாங்குவதிலே எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சகோதர வழியிலே லாபம் உண்டு. தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்கள், அதாவது எக்ஸ்பேண்ட் பண்ண நினைப்பவர்கள் முயற்சியிலே ஈடுபடலாம். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு நன்மைகள் நடக்கும் நாள். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கும் அற்புதமான நாள். கல்வி கடனுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் 4. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி அன்பர்களே, கனவுகள் நனவாகும் நாள். சிலருக்கு கல்யாண கனவுகள் நனவாகும். பூர்வீக சொத்துக்கள், பரம்பரை சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள், தடைகள் விலகும். பாகப்பிரிவினை சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும்.
மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கின்ற நாள். பெரியவர்கள் முதியோர்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சாப்பாட்டு விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. பிள்ளைகள் குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய நல்ல சிந்தனை வந்து சேரும். அவர்களுக்காக சேமிக்கணும், அவர்களுக்காக சொத்து வாங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு திங்கிங் வரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் 5. கும்பம் ராசி அன்பர்களே, வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். பயணங்கள், பிரயாணங்கள் விஷயத்திலும் எச்சரிக்கை தேவை. இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. வெளிநாட்டிலே விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்கள், PR apply செய்தவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள் நல்ல பலன்களை பெறுவீர்கள். பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள். விவசாயிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றத்தை பற்றிய சிந்தனைகள் வந்து சேரும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த இழுபறி நிலை குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிரா தேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 6. மீனம் ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். உங்களுடைய பொறுமைக்கு சோதனை வரும், அதையும் தாண்டி முன்னேறுவீர்கள், ஜெயிப்பீர்கள். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. கடன் விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. புது கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரிகள், தொழிலதிபர்கள் ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகளை கொடுப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவி இடையே மாலை நேரத்திற்கு பின்னர் சில சந்தேகமான விஷயங்கள் நடக்கும், கவனமாக இருக்க வேண்டும். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். மாணவர்கள் நல்ல பலனை பெறுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 1. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாகவும் மகிழ்ச்சியான நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல லக்ஷ்மி நரசிம்மரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.